ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திருவாசகம் எனும் தேர் திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருச்சதகம் 4 ஆத்மசுத்தி. மாறி நின்றனை கெடக் கிடந்தனையம் மதியிலி மடநெஞ்சே, மாறி நின்றனை கெடக் கிடந்தனை எம்மதியிலி மடநெஞ்சே, தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல். மாறி நின்றனை கெடக் கிடந்தனை எம்மதியிலி மடநெஞ்சே, தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல். நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம், நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம், கீறுகின்றிலை கெடுவதுடன் பரிசு கேட்கவும் கில்லேனே. கீறுகின்றிலை கெடுவதும் பரிசு கேட்கவும் கில்லேனே. கிற்ற வாமனமே கெடுவாய் உடையானடி நாயேனை, கிற்ற வாமனமே கெடுவாய் உடையானடி நாயேனை, விற்றெல்லாம் மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம். கிற்ற வாமனமே கெடுவாய் உடையானடி நாயேனை, விற்று எல்லாம் மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம். முற்றிலாயிழந்தளிற் பிரிந்திருந்து உண்டனையெல்லாமும், முற்றிலாயிழந்தளிற் பிரிந்திருந்து உண்டனையெல்லாமும், அற்றவாறும் நின் அறிவு நின் பெருமையும் அளவு அறுக்கில்லேனே. அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கில்லேனே.
திருச்சிற்றம்பலம். வணக்கம்.